வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இன்று ஒரு முழு சூரிய கிரகணம் அப்படின்னு ஒரு பொருளியை கிளப்பி விட்டாங்க எவனோ. அது என்ன பொருளி, என்ன சூரிய கிரகணம் அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்போம், சந்திர கிரகணம்னு கேள்விப்பட்டிருப்போம், சங்கராந்தி அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த சூரியனுக்கும் பூமிக்குமான தூரங்களை பொறுத்து வரக்கூடிய விஷயங்களை தான் இப்படி பார்க்குறோம். ஆங்கிலத்தில் இதை சாலிஸ்டைஸ் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சாலிஸ்டைஸ், ரெண்டு ஈக்வினாக்ஸ். ரெண்டு சாலிஸ்டைஸ்னா என்ன அர்த்தம்னா, ஒரு சாலிஸ்டைஸ் வந்து வின்டர், இன்னொன்று சம்மர் சாலிஸ்டைஸ் அப்படிம்பாங்க. அதாவது பூமி சூரியனை விட்டு மிகவும் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இன்னொன்று மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது ரெண்டுத்தையும் சாலிஸ்டைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, சூரியனும் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலங்கள். சூரியன், சந்திரன், பூமி மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலங்களை ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ சூரியன் இங்கே இருக்கு, பூமி இப்படி சுற்றி வருது, நிலா இப்படி நம்மளை சுற்றி வருது. இப்படி வரும்போது சூரியன், நிலா, பூமி அப்படின்னு வந்ததுன்னா அது solar eclipse. இதே இது சூரியன், பூமி, இந்த பக்கம் நிலா அப்படின்னு வந்ததுன்னா அது உங்களுக்கு லூனார் எக்லிப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது கூடிய சந்திர கிரகணம். என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, சூரிய கிரகணம்ன்றப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை நிலா வந்து குறுக்க மறைச்சிரும், அது solar eclipse. இதே இது சூரியனோட வெளிச்சம் பூமியில் படாமல், ஐ மீன் நிலாவில் படாமல் பூமியின் நிழல் அது மேலே பட்டு சந்திரனை மறைக்கும். இது வந்து பௌர்ணமியில தான் நடக்கும் வழக்கமாக. அப்போ அந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்க, சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சோலார் எக்லிப்ஸில் வந்து இப்போ ரெண்டு மூணு வெரைட்டி சொல்லுவாங்க. ஒன்று வந்து டோட்டல் எக்லிப்ஸ் அப்படிம்பாங்க. டோட்டல் எக்லிப்ஸ் அப்படின்றது வந்து என்ன அர்த்தம்னா, முழுமையாக சூரியனை மறைச்சிரும், நிலாவோட நிலா வந்து முழுமையாக சரியாக எக்ஸாக்டாக ஃபுல்லாக மறைச்சிரும் அப்படிங்கிறத டோட்டல் சோலார் எக்லிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா ஆனுலார் சோலார் எக்லிப்ஸும்பாங்க. ஆனுலார் சோலார் எக்லிப்ஸ்னா நிலா வந்து மறைச்சிரும், ஆனால் சூரியனோட எட்ஜு ஃபுல்லாக தெரியும். நாம் அந்த சூரிய கிரகணத்தோட படங்களை பார்க்கும்போது பார்த்துருப்போம்ல, அதாவது ஒரு சுற்றி இருக்கிறப்போ ஒரு கோல்டன் ரிங் மாதிரி ஒரு ரிங் தெரிகிற மாதிரி புகைப்படங்கள் நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி வந்து அது ஆனுலர் சோலார் எக்லிப்ஸ்னு பேர். இன்னொன்று என்னென்னா பார்ஷியல் எக்லிப்ஸும்பாங்க. சூரியனை முழுசாக மறைக்காது, ஒரு பாதி மறைச்சு அப்படியே விலகி போயிடும், அது பார்ஷியல் எக்லிப்ஸும்பாங்க. நாலாவது வகை என்ன சொல்லுவாங்கன்னா ஹைபிரிட் எக்லிப்ஸும்பாங்க. ஹைபிரிட் எக்லிப்ஸ்னா எப்படி இருக்கும்னா, ஒரு சில இடங்கள்ல இருந்து பார்த்தோம்னா ஆனுலார் எக்லிப்ஸாக இருக்கும், வேறு சில இடங்கள்ல இருந்து பார்த்தோம்னா பார்ஷியல் எக்லிப்ஸாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்த ஹைபிரிட் எக்லிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சோலார் எக்லிப்ஸான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் செய்திகள் சொல்லுது. எப்போதுமே இந்த வாட்ஸ்அப் வதந்திகளெல்லாம் பரப்பாதீங்க. ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் கண்டதையும் பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக என்னவோ ஒன்று பார்த்தேன், உப்புல வந்து விட்டமின் டி வேணும்னா அதை கொண்டு வெயிலில் காய வைங்க, வச்சிங்கன்னா வெயிலோட சூரியன் அதில் பட்டு அதுலேருந்து வைட்டமின் டியை உறிஞ்சிக்கணும் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றாங்க. ஏதாவது ச எந்த சாப்பாடை பற்றி கேட்டாலும் ஹெல்த்து ஹெல்த்து ஹெல்த்துன்னு உளறிட்டு இருக்கிறதும் இப்போ ஒரு புது ட்ரெண்ட் ஆகி போச்சு. அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது, அதெல்லாம் நம்பாதீங்க, அது எல்லாமே பொய். இவன் பொய்யை பரப்புறவங்க சிம்பிளாக எதையா பவுடர் போட்டு பரப்பி விட்டு போயிடுறாங்க. அதை உட்காந்து விளக்கி விளக்கியே நமக்கு விளங்காமல் போயிடுது. சரி, அப்போ இந்த வருஷம் solar eclipse இல்லையா சார்னா எல்லா வருஷமும் வரும். இந்த வருஷம் வரப்போகிறது solar eclipse வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி தான் வருது, ஆகஸ்ட் ரெண்டு கிடையாது. அப்போ இதுக்கு அடுத்த solar eclipse எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதத்துல வருது, பிப்ரவரி பதினாறுன்னு நினைக்கிறேன். சரி, அப்போ ஆகஸ்ட் ரெண்டுன்ற தேதி எங்க இருந்தா சார் இவனுக்கு பிடிச்சாங்க அப்படின்றீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வருது. அது total solar eclipse. எங்கேயோ வருஷத்தை தப்பா படிச்சுவிட்டு வந்து சோ அதுக்குள்ள சோ சூரிய கிரகணம் வருது பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்கன்னு எல்லா சோசியல் மீடியாவும் பரப்பி விட்டாங்க. அதை நம்பிக்கிட்டு எல்லாரும் இன்னைக்கு சோலார் எக்லிப்ஸான்னு எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் வந்து சூரிய கிரகணம் வருது, நம்ம வந்து அதுக்கு பரிகாரம் பண்ணணுமான்னு வேற இன்னொரு குரூப் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரும் சொல்லுவாங்க இந்த கண்ணாடி போட்டு பார்க்கலாம், கூலிங் கிளாஸ் போட்டு பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அதுவும் பார்க்கலாம். அதுக்கு உண்டான எக்ஸாக்ட் சேஃப்டி கிளாஸஸோடு இருந்தால் மட்டும்தான் பார்க்கணும், இல்லைன்னா கண்ணு போயிடும். சரியா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணாடி எடுத்து அது மேலே அந்த மெழுகுவர்த்தி புகையை ஃபுல்லாக படர வச்சு அதை வச்சு பார்த்தா தெரியும், ஒன்றும் பண்ணாது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க, அதெல்லாம் தேவையில்லாத ரிஸ்க்கு. சோலார் எக்லிப்ஸ் பார்க்கறதுக்குன்னு கண்ணாடிகள் இருக்குது. அந்த கண்ணாடிகளை வாங்கி பார்க்கறதுன்னா பாருங்கள், இல்லைன்னா பார்த்து கண்ணை கெடுத்துக்காதீங்க. சரி, அந்த கண்ணாடி கிடைக்கலன்னா என்ன சார் பண்ணுறதுன்னா, சாதாரண முகம் பார்க்குற கண்ணாடியில் வச்சே நீங்கள் சூரிய கிரகணத்தை பார்க்கலாம். சார் கண்ணாடி வச்சு சூரியனையே பார்க்காதன்றீங்க, முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு பார்த்தா அதுலேருந்து நேராக கண்ணில் தானே சார் அடிக்கும் அப்படின்றீங்களா? கண்ணில் தான் அடிக்கும், அப்படி பார்க்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா, இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி இப்படி சதுரமாக இருக்குல்ல, அதில் நடுவில் ஒரு பேப்பர் எடுத்து நடுவில் ஒரு சின்ன சின்னதாக ஒரு வட்டமாக கட் பண்ணி எடுத்துட்டு, ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரொம்ப ம மை ரொம்ப குட்டியாக தான் மைன்யூட்டாக கட் பண்ணணும். சின்ன ஹோல் இருந்தால் போதும். கட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை எடுத்து அந்த கண்ணாடி மேலே ஃபுல்லாக மூடிடுங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா, பேப்பரோட வேற எந்த பகுதியிலையும் சூரிய வெளிச்சம் படாது, இந்த ஒரு சின்ன ஹோலில் மட்டும்தான் படும். அப்படி படும்படி சூரியன் எங்கே அந்த கண்ணாடி மேலே படுமோ அந்த மாதிரி வச்சு அந்த ஒளியை வந்து ரிஃப்ளெக்ட் நம்ம வீட்டுக்குள்ளே ரூமில் ஏதாவது செவுத்துல ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி வச்சிங்கன்னா, சூரிய கிரகணம் தொடங்குவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வட்டமாக ஒரு நிலா போல் அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து விழும். சரியா? சூரிய கிரகணம் தா தொடங்கியவுடன் நிலால வந்து அப்படியே கட்டாயி தேயுது இல்லை, அது போலவே அந்த கட்டு ஒன்று விழுந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வந்து கருப்பாயிட்டே வந்து ஒரு சின்ன லைன் மட்டும் வர்ற அளவுக்கு அந்த இது ஃபுல்லாக மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு வட்டமாக வந்துடும். சூரிய கிரகணம் வந்து முடிஞ்சுது அப்படிங்கிறத நாம இது மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சூரிய கிரகணத்தை பற்றி இப்படி பல குழப்பங்கள், பொய்கள், கதைகள் தான் நிறைய பரவிட்டு இருக்கு. கேட்டால் ராகு வந்து சூரியனை முழுங்கும், கேது வந்து சந்திரனை முழுங்கும், இப்படி இப்படின்னு கதை விட்டுக்கிட்டு ராகு காலம், யமகண்டம், யமகண்டம் தான் கேது காலம். ராகு காலம் அப்படின்னா கேது காலம்னு ஒன்று இருக்கணும்ல, அந்த கேது காலம்ன்றது தான் யமகண்டம்ன்ற யமகண்டம்ன்ற பேரில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த புராண கதைகளெல்லாம் நம்பிக்கிட்டு பைத்தியகாரத்தனமான வேலைகள்லாம் செய்யாமல், இல்லை எண்ணெயை தடவிட்டு வெயிலில் போய் நின்றுனா விட்டமின் டி உள்ளே வரும் வெளியே வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த பொய் கதைகளை மட்டும் நம்பாதீங்க. அறிவியலை அறிவியல் சார்ந்தவர்களிடம் கேளுங்க. சரியா? என்கிட்ட கூட கேட்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் படித்த செய்தியை தான் நான் சொல்கிறேன். அறிவியலை பற்றி அறிஞ்சு அறிந்து கொள்ளணும்னா அறிவியல் சம்பந்தப்பட்ட வலைத்தளங்களை போய் பாருங்க. அந்த மாதிரி விஷயங்களை போய் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு சரியான நேர்மையான தகவல்கள் கிடைக்கும். பொய் பித்தலாட்டமான தகவல் கிடைக்காது. இதை பாருங்க, ஒன்றும் இல்லை, ஆகஸ்ட் ரெண்டுன்னு ஒரு டேட்டை எங்கேயோ பார்த்துருக்காங்க. அந்த வருஷத்தை கூட ஒழுங்காக பார்க்காம, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அந்த வருஷத்தை கூட பார்க்காம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி முழு சூரிய கிரகணம், சூரியன் முழுசாக மூடிடும், அப்படியே ப பகலில் பார்த்தா ராத்திரி மாதிரி ஆகிடும், அப்படியே இருட்டாயிடும், லைட்டெல்லாம் போட வேண்டியிருக்கும், அவ்வளோ இருட்டாயிடும் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரியா? total solar eclipse வந்தால் யாருக்கு வசதி அப்படின்னு கேட்டிங்கன்னா விஞ்ஞானிகளுக்கு வசதி. ஏன்னா சூரியனோட அந்த கார்னியா, அதாவது கோர் பகுதியை ஆய்வு செய்வதற்கு நல்ல அது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அவர்களுக்கு அமையும். அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஆராய்ச்சியாளர்களுக்கு பயன்படும். சூரிய கிரகணத்தாலோ சந்திர கிரகணத்தாலோ நமக்கு நேரடியாக எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதில் ஒரே ஒரு விஷயம் என்ன, சூரிய கிரகணம்னா சூரியன் சந்திரன் பூமி ஒரே லைனில் இருக்குது, அவ்வளோதான். சந்திர கிரகணம்னா சூரியன் பூமி சந்திரன் ஒரே லைனில் இருக்குது, இவ்வளோதான். சங்கராந்தி, மகர சங்கராந்தி வந்துருச்சு, அந்த கோயிலில் இந்த பூஜை பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வின்டர் சாலிஸ்டைஸ் அப்படின்னு சொன்னால் சூரியன் அந்த நிலா அந்த சூரியனோட ஒளி அதிகமாக வடக்கு பகுதியில் பட்டுக்கிட்டு இருக்கிறது, அங்கேருந்து தெற்கு பகுதியை நோக்கி ப படுவதற்கு மாறும். அதே இது சம்மர் சாலிஸ்டைஸ்னா தெற்கு பகுதியிலிருந்து சூரியன் வடக்கு பகுதியை நோக்கி அதிகமாக ப பட ஆரம்பிக்கும். பூமியும் சூரியனும் இப்படி நேராக எல்லாம் இல்லை, இப்படி கொஞ்சம் இறங்கி தான் இருக்குது. இப்படி இறங்கி ஏறி இறங்கி ஏறி தான் சுற்றும். அப்படி சுற்றும் போது வடக்கு பகுதியில் நிறைய படக்கூடியது சம்மர் சாலிஸ்டைஸ்க்கு அப்புறம், தெற்கு பகுதியில் நிறைய சூரியன் படக்கூடிய காலம் வந்து வின்டர் சாலிஸ்டைஸ்க்கு அப்புறம், அதாவது நவம்பருக்கு அப்புறம், அதாவது நவம்பருக்கு அப்புறம் நவம்பர் டிசம்பரில் தான் இந்த வின்டர் சாலிஸ்டைஸ் வரும். ஜூன் ஜூலை கிட்ட தான் வந்து இந்த சம்மர் சாலிஸ்டைஸ் வரும். சரியா? இவ்வளோதான். இந்த சம் சாலிஸ்டைஸ் அப்படின்றது ரெண்டு, ஈக்வினாக்ஸ்ன்றது ரெண்டு. ஈக்வினாக்ஸ்னா ஒரே நேர்கோட்டில் இருப்பது, சாலிஸ்டைஸ்னா சூரியனை விட்டு ரொம்ப தூரத்தில் இருப்பது, ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது, ப்ளஸ் அதோட வடக்கு பகுதி சூரியனுக்கு எக்ஸ்போஸ் ஆகுதா தெற்கு பகுதி சூரியனுக்கு எக்ஸ்போஸ் ஆகுதான்றத பொசிஷன் தானே தவிர இதுக்கும் உங்கள் பரிகாரத்துக்கும் புராண கதைக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்றதையாவது தயவு செய்து புரிஞ்சுக்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.